வணக்கிலேயே கடவுளூர் உள் டிவினியிருக்கு லக்ஷ்மண நண்பு வணக்கங்கள் நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினால் நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது பழங்கள் அதுக்கப்புறம் தசா புத்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அது மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மிதுரராசி ஸோ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது அதிபதி புதன் ஸோ புதன் வந்து ஒன்று நான்காம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்லா வளர்ச்சி நல்லா ஏற்றங்கள் இருக்கும் அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுக்கும் நிறைய பிரயாணம் மட்டமான விஷயங்களை கொடுக்கும் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா வந்து அது வந்து கொஞ்சம் அந்த பாலகஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக கொடுத்துரும் அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கணவன் மனைவினுடைய சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரதுக்கான கொஞ்சம் இருக்கும் ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டா போதும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் ஏன்னா வந்து நாளில் வந்து கேதுவும் இருக்குது ஸோ கேதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கேது சுக்கரன் புதன் நம்முதே மனைவி கொஞ்சம் சிடுன்னு பேசுகிறது கொஞ்சம் வெடு வெடுக்குன்னு பேசுறது மற்றபடி வந்து தாயார் கொஞ்சம் நம்மக்கிட்ட வந்து ஒன்றும் தாயார் வந்து நம்மக்கிட்ட சண்டை போடுவாங்க இல்லைனா வந்து அவங்களோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறது போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் வீடு வாசல் சம்மந்தமான விஷயங்கள் வீடு வண்டி வாகனங்களில் வந்து சின்ன சின்ன ஒரு என்ன சொல்ற சர்வீஸ் பண்றது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக பண்ணுவீங்க ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி இரண்டாம் அதிபர் சந்திரன் வந்து முதலில் இருந்து திங்கள் செவ்வாயிலும் சிறப்பாக பதினொன்றிலும் நல்ல லாபங்கள் குடும்பத்துக்கு தேவையான பொருள் வரவு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்றாம் அதிபதியான சூரியன் மூன்றாம் மதிபதியான சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கா ஸோ ஒன்பதில் இருக்கும்போது மூன்று ஒன்பது பதிவு நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் கொஞ்சம் இருந்தாலும் அதுக்கப்புறம் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி புதன் பத்தில் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கொடுக்கலாம் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதான ஃபீல் கண்டிப்பாக இருக்குங்க அதுவும் தாயாரோட உணவு சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும் மற்றபடி வந்து உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் பத்தில் வந்து உச்சமாக புதனுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமாகவும் குதூகலமாக இருப்பதற்கான வாய்ப்புகளை நிறைய இருக்கும் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களோ இல்லை குழந்தைகளுக்கே வந்து கொஞ்சம் கடன் வாங்குகிறமான சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறைய ஏற்படுத்தும் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஸோ ஆறாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு ராசியிலுமே வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப இருக்கு அதுக்கான பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குங்க ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான் உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதி ராசியில் வரும்போது கொஞ்சம் உடல் உபாதைகளோ சின்ன சின்ன ஒரு டென்ஷன்ஸ் கொடுக்கும் அதுவும் வயிறு வயிறு சம்பந்தமான விஷயங்களோ இல்லாடி நீ பெயினோ இந்த மாதிரி விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ஏழாம் அதிபதி பன்னிரெண்டில் ஸோ ஏழாம் அதிபதியான இப்போ வந்து குரு பன்னெல்லாம் இருக்கும்போது சுபநிக்சுவை சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள் நிறைய பணம் அது சுப நிகழ்ச்சியில் கண்டிப்பா ஓகே வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு அதேபோல் எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்குது ஸோ எட்டாம் அதிபதி வந்து ஒன்பதில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் அப்பாக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு ஃபீலைங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் என்னடா ஒரு சின்ன ஒரு மன உளைச்சல் பொந்து போகிறதுக்கான வாய்ப்பை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க மற்றபடி வந்து பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கும் அதுவும் வாரத்தின் உற்பத்தியில் வந்து நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் கொரோனா அதிபதியான சிலை வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது பெருத்த லாபங்கள் ஒரு கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் ரொம்ப நாளாக நீண்ட நாட்களாக ஏதாச்சும் வந்து உடம்பு முடியாமலோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா அதை வந்து க்யூர் ஆகுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பன்னிரெண்டாம் அதிபதி வந்து சுக்ரன் பன்னெண்டாம் சுக்ரன் வந்து பத்தில் இருக்கும்போது வேலை விஷயங்களும் சரி தொல் ரீதியான விஷயங்களும் நிறைய பிரயண விஷயங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் இதுவரை பார்த்தது வந்து பொது பழங்கள் இப்போ பார்க்க போகிறோம் தசாபக்தி பலங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் மெதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபக்தி சூரியன் சூரியன் வந்து மூன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் சிற்றூர் பிரயாணமாக இருக்கலாம் வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ள இருக்கணும் கணவனோம் நிறைய இருக்கும் ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கும் அப்பா கிட்ட கொஞ்சம் சண்டபுரமான விஷயங்கள் இருக்கலாம் கொஞ்சம் கவனமாக பேசுகிற ரொம்ப ரொம்ப வந்து வெளியூரில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரதுக்கான வாய்ப்பு நடக்கணும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் மிக லக்கணமாக இருந்து சந்திரன் தசா புத்தி அந்த சந்திரன் வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்குது ஸோ மாரத்தின் மூன்று நாட்கள் சிறப்பான ஒரு நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று நாள் கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை நிறைய ஏற்படும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் மிக லக்கணமாக இருந்து செவ்வாய் தசா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது பெருத்த லாபங்கள் நல்ல ரொட்டேஷன் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க மிக லக்கணமாக இருந்து ராகு தேசாபுத்தி ராகு பத்திலிருந்து சனியுடைய சாதத்தை ஒரு தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கு கணக்கலாம் நிறைய இருக்குங்க சார் மித லக்னமாக இருந்து குரு தசா புத்தி குரு குரு வந்து பார்த்திங்க ஏழாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயம் சுப நிகழ்ச்சிகள் ஓகே வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும் ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் இருந்தாலும் அது பாதகஸ்தானம் போது சில நேரங்களில் வந்து நினைச்சு கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் இருப்பீங்க ஸோ அதெல்லாம் தூக்கி போடுங்க எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ன்றதும் உண்மையான விஷயம் மிதன லக்னமாக இருந்து சனி தசா சனி சனி வந்து எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது அப்பாக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கோணமாக இருக்கணும் அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அலைச்சல் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய அலைச்சல் இருக்குது அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகள்கிட்ட வந்து கொஞ்சம் வந்து எமோட்டாக இருக்கிறதுக்கு அப்பாக்காக சில நேரங்களில் செலவு பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் நிறைய கொடுத்துருங்க ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் இதனால் லக்கணமாக இருந்து புதன் திசா புத்தி வரும் புதன் வந்து நான்காம் அதிபதி பத்தில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும் அம்மா அம்மா சம்மந்தமான விஷயங்கள் அம்மாவோடைய உடல்நலம் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வீடு பராமரித்து வேலை வீட்டுக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது மாதிரி விஷயங்களா இருக்கும் ஸோ எல்லாமே வந்து நேச்சுரல் நடக்குறதாங்க தாங்க ஸோ அதுக்கு வரும்போது மிதம் லக்னமாக வந்து கேது உதய சாப்பிடுது கேது நாளில் இருக்கும்போது தாயோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கும் கேது வந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வாக்குவாதங்கள் அம்மாக்கிட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மிதமான லக்னமாக சுக்ர தேசாபுத்தி வந்திருக்கணும் சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்தா பத்தியில் உச்சமாக இருந்தோம் அது புதுமொழி சாரத்தில் போகும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் இருக்கும் பட் இருந்தாலும் தாயாரோட உடல்நலம் தான் ரொம்ப மெயினாக இருக்கணும் காரணம் என்னென்னா நாளுக்கு ஏழு அது ஒரு பாதகஸ்தானமாக இருக்கும்போது கொஞ்சம் தாயோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் இல்லைனா அம்மா வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக கொஞ்சம் பிரயாணமன்றமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அது இல்லைன்னா வீடு சம்மந்தமான விஷயங்களில் சில பேருக்கு வந்து லோன்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பை நிறைய ஏற்படுத்தும் ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க ஸோ என்னை பொறுத்தவரை வந்து வந்து பார்த்திங்கனா இதெல்லாம் ஒரு கேல்குலேஷன் ஸோ எது ப்ளஸ்ஸு மைனஸ் வந்து அது கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்புங்க ஸோ எது நடக்கிறதுனால ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ மனதார வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம மாட்டு தடவை போகிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்கும் ஏன்னா வந்து மூணு வேலை சாப்பாடு ஒரு ஒருவேளை தூக்கம் எப்படி அவசியம் அதனால பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ இப்போ போகிறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து நம்ம பார்க்க போதும் யோகம் யோகம் அதுனா அங்கே யோகமோ மகா யோகமோ மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது தான் ஸோ இதில் வந்து என்னென்னா இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா யோகங்கிறது வந்து எல்லாருக்குமே வருங்க ஸோ ஒரு எல்லா மனிதராக பிறந்த எல்லோருக்குமே வரும் அது நம்ம எப்படி மகா யோகமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது தான் வந்து இதில் புத்திசாலித்தனம் இதில் வந்து எப்படி சொல்கிறேன்னா ஒரு நல்ல காலகட்டம் வருதுன்னு வைங்களா யோகா காலகட்டங்கள் வரும்பொழுது நம்ம அதை கரெக்டாக யூஸ் தான் உண்மையான விஷயம் ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ வி திங்க் பிக்னு சொல்லுவாங்க திங்க் பிக்னா ஒரு பெரிய இலக்கை நோக்கி நம்ம ஓடுறதுங்கிறது நம்ம வந்து வச்சுக்கணும் அந்த மாதிரி இலக்கை இலக்க வச்சுட்டு போகிறதுக்கு வந்து ஒரு சுக்கிர திசை வருது நிறைய பேருக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா சுக்கர திசை வந்து ஒரு நல்ல யோகமாக ஒரு இருபது வருஷம் திசை இருக்கும் அந்த திசையில் என்னென்ன நினைப்பாங்கன்னா அந்த பணம் நான் பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு ஃப்ளோ வரும் ஸோ அந்த ஃப்ளோ வரும்போது என்ன நினச்சிடுவாங்க இந்த பணம் நமக்கு கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம் சும்மா அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திசை போனதுக்கு அப்புறம் அந்த அதிர்ஷ்டம் போயிடும் அந்த இருபது வருஷம் அந்த செல்வ வாழ்க்கை போய்ட்டு சூரிய திசை வரும்போது அப்படியே அந்த கிராஃப் இறங்கும் அப்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க நான் இப்படிலாம் இருந்தேன் பட் நான் அப்போது நான் சேஃப்டி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறலாம் இப்போ எனக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் பிஸ்னஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அகலக்கால் கால் வச்சேன் நான் ஸோ அகலக்கால் வைக்கும்போது நான் இப்போ யோசிக்கிறேன் நான் அந்த அகலக்கால் வைக்காமல் நான் கொஞ்சம் வந்து சுதாகரிப்பாக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபா சம்பாதிச்சுருக்கலாம் வேறு விதமாக அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியுது அப்படி இந்த அறிவு முதிர்ச்சி அப்போ இல்லை ஏன்னா அந்த யோகத்தை அப்போ நான் வந்து மகா யோகமாக மாற்றிருக்க முடியும் உதாரணமாக சொல்கிறேன்னே நான் வந்து அகல போது ஒரு பிஸ்னஸில் வந்து நம்ம ரொம்ப பெருசாக போனோம் பெருசாக போனோம் சொல்லி நிறைய கடன்கள் வாங்கி ரொட்டேஷன்ஸ்லாம் பண்ணுவேன் நான் ஆனால் அந்த ரிஸ்க்குங்கிறது வந்து எனக்கு தெரியல எனக்கு ரொம்ப சின்ன வயசு ஆனால் ஒரு பதினேழு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு அந்த ஒரு கேம் ஆடினேன் நிறைய பணம் நிறைய பணம் போது நல்ல ரொட்டேஷன்ஸ் வந்தது நல்ல ஒரு வியாபாரம் இருந்தது அப்போது வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும் ஸோ அப்போது நான் என்ன பண்ணிட்டோம் அகலகால் வைக்கிறதுன்ற போது ஏ கடன் கேட்ட உடனே யாராக இருந்தாலும் கொடுப்பாங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம் பட் அன்றைக்கி மட்டும் நான் அகலகால் வைக்காமல் கொஞ்சம் இருக்கிறதே இருந்துக்கிட்டு வேறு விதமாக போயிருந்து வைங்களேன் இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் க்ரோஸ் கண்டிப்பாக அதான் அதுதான் யோகா அப்போ மகா யோகமாக மாற்றிருக்கும் நான் அந்த யோகத்தை வந்து நான் மகா யோகமாக மாற்றிக்கல விட்டுட்டேன் ஓகேங்களா ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் யோகங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து கரெக்டாக யூட்டை ஒரே இடத்துல இப்போ ஒரு சில பேர் வந்து வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய காசு வருது வைங்களேன் அதிலே திருப்பி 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும் ஸோ வியாபாரமும் போயிடும் அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ ஒன்றுமே இல்லை ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது ஆனால் சின்ன சின்னதாக அழகாக சேவிங்ஸ் போட்டோம் உதாரணம் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்த்திங்கன்னா வியாபாரம் ரொம்ப சின்ன வியாபாரம் தான் பண்ணுவார் அவர் அந்த வியாபாரம் மட்டும் தான் பண்ணுவார் மற்றபடி அந்த வியாபாரம் எக்ஸ்டென்ஷன்ஸ் கூட ரொம்ப பெருசாக பண்ணியிருக்க மாட்டார் ஆனால் அவர் என்ன வர காசெல்லாம் வந்து ஸ்பிளிட் அப் பண்ணி வச்சிருப்பார் ஒரு பெரிய பெரிய ஷேர் ஒன்று ஒன்று வாங்குவார் அதே நேரத்தில் வந்து லேண்டை கொஞ்சம் கொஞ்சம் போட்டுகிட்டு வருவார் ஸோ இந்த மாதிரி மல்டிபிளாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாருங்க வெறும் இந்த மாதிரி விஷயம் மட்டும் கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து இன்னைக்கு அவர் வந்து அவர் மாத சம்பளமே பார்த்தீங்கன்னா அப்போலாம் வந்து மூணாயிரூவா வாங்கிட்டு இருந்த ஒரு ஆள் இன்றைக்கி அவர் கையில் வந்து ஒரு டென் க்ரோட்ஸ்க்கு மேலே இருக்குங்க யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அது அவர் தான் அதுதான் யோகத்தை மகா யோகமாக இருந்ததுன்னா வர காசை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கொண்டு போனால் அதுக்கு நம்ம திங்கிங்கை மாற்றிக்கணும் நம்ம பெருசாக வரணுங்கிற ஒரு திங்கிங் வேணும் சேஃபாக ப்ளே பண்ணுங்கிற ஒரு திங்கிங் கண்டிப்பாக இருக்கணுங்க ஸோ அதை தான் நல்ல ஏ காலம் வரும்போது சேமித்து கரெக்டான சேமிப்பாக மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக யோகம் மகா யோகமாக மாறுங்கிறது எந்தவித தயக்கமும் வேணால் ஸோ பிளான் பண்ணுங்கள் ஒரே விஷயத்தையும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க யோகத்தை யோகத்தை மகாயோகம் மாத்திரம் வேறு வேறு விதத்தில் வந்து ஒரு லேண்டில் வாங்கி போடுறதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன லேண்டாக வாங்கி போட்டிங்கன்னா ஒரு சில காலகட்டத்தை திரும்பி பார்க்கும்போது பல கோடிகளாக இருக்குன்றது உண்மையான விஷயம் ஸோ யோகம் வரும்போது பிடிச்சிக்கலாம் இந்த யோகம் கண்டினியூ ஆகும்னு சொல்லிட்டு தாம் தூம் செலவு பண்ணிட்டு மாட்டிக்காதிங்கறது தான் உண்மையான விஷயம் ஸோ அதனால் என்னை பொறுத்தவரை எல்லாமே வந்து யோகமும் மகா யோகமும் நம்மளாக வந்து க்ரியேட் பண்ணிக்கதான் ஸோ மற்றபடி என்னங்க எங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுளருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்